மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல், வீட்டின் மேல் 2 முறை பறந்த ட்ரோன்கள். நம்பிக்கையில்லா பிரேரணையை கேலி கூத்தாக மாற்றிய எதிர்க்கட்சி, நலிந்த ஜெயதிச சாடல். அடுத்த கைது பட்டியலில் சிரந்தி, நாமலுக்கு எதிராக பின்னப்பட்டுள்ள வலை. ஈழப்போரின் இறுதி கணங்களை புகைப்பட ஆவணமாக்கிய சுரேன் கார்த்திகேசுவின் உயிர்காக்கும் கோரிக்கை. மாங்குளத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உதவி கல்வி பணிப்பாளருக்கு நேர்ந்த துயரம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரை சந்தித்த கனேடிய உயர்ஸ்தானிகர். படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் தீப்பந்த போராட்டம். கொழும்பு கிருளப்பனையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டின் மேல் 2 முறை ஆளில்லா விமானங்கள் பறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆளில்லா விமானங்கள் நேற்றைய தினம் பிற்பகலில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இது மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்றும் இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் இன்று நம்பிக்கையில்லா பிரேரணை என்பதை அரசியல் நகைச்சுவையாக எதிரணி மாற்றியுள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் என அறிவித்த எதிரணி அதனை இன்னும் சபாநாயகரிடம் கையளிக்கவில்லை. இந்நிலையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்படும் என்று எதிரணி தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் நேற்றைய ஊடக சந்திப்பின் போது கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜெயதிச, முதலில் பிரதமருக்கு எதிரான பிரேரணையை எதிரணியினர் முன்வைக்கட்டும், கையொப்பம் திரட்டி நாடகம் ஆடுவதுடன் நின்றுவிடாது நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்றார். நம்பிக்கையில்லா பிரேரணை உரிய நேரத்தில் கையளிக்கப்படும் என எதிரணி கூறினாலும் கால எல்லை பற்றி கருத்து கூற மறுத்து வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் சிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சமூக செயற்பாட்டாளர் ஐன்ஸ்டீன் தாகா தெரிவித்தார். விசேட சபையின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், மேலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டவர்கள் என்ற பட்டியலில் கடந்த கால அரசியல்வாதிகள், அவர்களுடைய பாரியார்கள், பிள்ளைகள் என பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. அவற்றுள் சாட்சியங்கள் சாதகமாய் இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. இதன்படி நாமல் ராஜபக்ச அந்த விடயங்களில் தொய்வடைந்துள்ளார். தனக்கு சரியான ஒரு வலை பின்னப்பட்டுள்ளதாகவும் அதற்குள் தான் சிக்கப் போவதாகவும் அவர் நன்றாக அறிந்திருக்கின்றார். அந்த பட்டியலில் அவருடைய தாயாரான சிரந்தி ராஜபக்சவும் தற்போது உள்ளடக்கப்பட்டுள்ளார். சொத்து குவிப்பு குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட உள்ளார்.
இதன்படி 40 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தொடர்பாக அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளன. இந்நிலையில் இதுகுறித்து சரியான விளக்கங்களை, சாட்சியங்களை வழங்குவதற்கு சிரந்தி ராஜபக்ச தவறுவாராயின் அவர் கைது செய்யப்படுவதற்கோ அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் சட்டத்தை மதித்து செயற்பட வேண்டிய சமூக பொறுப்பு சிரந்தி ராஜபக்சவுக்கு உள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாவதற்கு சிரந்தி ராஜபக்ச 2 வாரங்கள் அவகாசம் கோரியுள்ளமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் கூறியவை வருமாறு: முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியாரே சிரந்தி ராஜபக்ச. அவர் இந்நாட்டில் முதல் பெண்மணியாக இருந்தவர். சிறார் பாடசாலையை வழிநடத்துபவர். எனவே உரிய வகையில் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டிய பொறுப்பு அவருக்குள்ளது. அவர் சட்டத்தை மதித்து செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இறுதி யுத்த காலத்தில் களத்தில் நின்று பல சம்பவங்களை நேரடியாக படம் பிடித்தவர்களில் ஒருவரான ஈழத்தமிழர் சுரேன் கார்த்திகேசு இன்று இணையதளங்களில் நாம் பார்க்கும் இறுதி யுத்த காட்சிகள் பலவற்றுக்கு சொந்தக்காரராவார். இன அழிப்பு போரின் போது கொடூர விளைவுகளால் கனடாவில் அவதியுறும் இவர் மக்களிடம் மனிதாபிமான அடிப்படையில் உதவி கோரி உருக்கமான வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா ராணுவ தாக்குதல்களில் அடுத்தடுத்து படுகாயமடைந்தவர் கடந்த 16 ஆண்டுகளாக அதன் உடல் மன பாதிப்புகளுடன் வாழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். பல சிரமங்களுக்கிடையிலும் அன்றாட வாழ்க்கையை முன்னெடுத்து வந்த நிலையில் தற்போது அவரது உடல்நிலை கடுமையாக மோசமடைந்துள்ளது. 2 சிறுநீரகங்களும் முற்றாக செயலிழந்துள்ளதால் உடனடியாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அவசியமாக உள்ளது. இந்நிலையில் சட்ட ரீதியான காரணங்களால் நாட்டை விட்டு வெளியே செல்ல முடியாத சூழலில் கனடாவில் வசிக்கும் பி அல்லது ஓ வகை குருதியை கொண்ட எவரேனும் ஒரு சிறுநீரகத்தை தானமாக வழங்கினால் தனது உயிரை காப்பாற்ற முடியும் என அவர் கூறியுள்ளார். இதன்படி மனிதாபிமானத்தின் அடிப்படையில் உதவ விரும்புபவர்கள் கீழ்கண்ட விவரங்கள் மூலம் அவரை தொடர்பு கொள்ளலாம். சுரேஷ் கார்த்திகேசன் மின்னஞ்சல் surenvanni2010@gmail.com, தொலைபேசி 1 778 708 889 3. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் பகுதியில் நேற்று பிற்பகல் குளவி கொட்டியதில் உதவி கல்வி பணிப்பாளர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்ததுடன் 3 மாணவர்கள் காயமடைந்தனர். துணுக்காய் கல்வி வலயத்தில் பணியாற்றும் ஆரம்ப பாடசாலை உதவி கல்வி பணிப்பாளர் ஆண்டனி ரோச் என்ற அரசு உத்தியோகத்தரை உயிரிழந்தவராவார். இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், பாடசாலை மாணவர்கள் பாடசாலை விட்டு திரும்பிக் கொண்டிருக்கையில் மாங்குளம் பழைய கொலனி வீதியில் குளவிக்கூடு கலைந்து வீதியால் சென்றவர்களை கொட்டியது. இதில் துணுக்காய் கல்வி வலயத்தில் பணியாற்றும் ஆரம்ப பாடசாலை உதவி கல்வி பணிப்பாளர் ஆண்டனி ஜோர்ஜ் என்ற அரசு உத்தியோகத்தர் குளவி கொட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதனைவிட 3 பாடசாலை மாணவர்கள் குளவி கொட்டுக்கு இலக்கான நிலையில் மாங்குளம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் இசபெல் மார்டின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரை சந்தித்து கலந்துரையாடினார். யாழ் நகரில் உள்ள தனியார் விடுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், செயலாளர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற கலந்துரையாடலில் தற்போதைய அரசாங்கத்தின் அணுகுமுறைகள், அரசியல் நிலைப்பாடுகள், எதிர்கால அரசியல் நகர்வுகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அறிய முடிகிறது. படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் நேற்று மாலை தீப்பந்த போராட்டம் நடாத்தப்பட்டது. படுகொலை செய்யப்பட்டு, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவுகூரும் கருப்பு ஜனவரியை முன்னிட்டு நேற்று மாலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி அருகில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியன இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தது. மட்டு ஊடக அமையத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தின் ஆரம்ப நிகழ்வாக படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவுகூர்ந்து சுடரேற்றி 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு, கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி தீப்பந்தம் ஏற்றி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டம் நடைபெறும் இடத்தில் போலீசாரும் புலனாய்வுத்துறையினரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த போராட்டத்தின் போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை கொடு, கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் எங்கே, ஊடக சுதந்திரத்தினை உறுதிப்படுத்த போன்ற பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த நாட்டின் உள்ளக பொறிமுறையில் ஊடகவியலாளர்கள் நம்பிக்கை இழந்துள்ளதன் காரணமாகவே சர்வதேச நீதி பொறிமுறையின் கீழ் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்டு, கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்ட காந்தி பூங்காவுக்கு முன்னால் அமைக்கப்பட்டுள்ள ஊடகவியலாளர்களுக்கு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்ட மாநகர மேயர் ஐயா இந்த கருப்பு ஜனவரி அமைந்திருக்கின்றது. இந்த கருப்பு ஜனவரியினை நாங்கள் இன்றைய இரண்டாவது ஒளி திரைக்கு இரண்டாவது அஞ்சலி மெழுகுதிரியை ஏற்றுமாறு எமது சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சங்கத்தின் செயலாளர், நமது சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர் ஒவ்வொருவராக இதில் நிற்போம்.
கருப்பு ஜனவரி ஊடக அடக்குமுறையை நிறுத்து. கருப்பு ஜனவரி, கருப்பு ஜனவரி, கருப்பு வேண்டும், வேண்டும், வேண்டும். எங்கே எங்கே விசாரணை எங்கே? விசாரணை எங்கே? எங்கே எங்கே விசாரணை எங்கே? எங்கே எங்கே விசாரணை எங்கே? எங்கே எங்கே விசாரணை எங்கே? ஊடகவியலாளர்கள் மீதான படுகொலைக்கு நீதி வேண்டும். ஊடகவியலாளர்கள் மீதான படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் எங்கே? காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் எங்கே? காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் எங்கே? ஊடகவியலாளர்கள் மீதான ஊடகவியலாளர்கள் மீதான வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். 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 வேண்டும் வேண்டும். விசாரணை வேண்டும். வேண்டும் வேண்டும். விசாரணை வேண்டும். இந்த ஆட்சியிலும் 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 வேண்டும் வேண்டும்.
அடக்குமுறையா? ஊடக அடக்குமுறையா? ஊடக அடக்குமுறையா? ஊடக அடக்குமுறையா? ஊடக அடக்குமுறையா? ஊடக அடக்குமுறையா? ஊடக அடக்குமுறையா? நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
விசாரணை செய், விசாரணை செய்.
படுகொலைக்கு விசாரணை செய்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு விசாரணை செய். விசாரணை செய், விசாரணை செய்.
வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும்.
அனுர அரசிலும் ஜனாதிபதியே விசாரணையை புறக்கணிக்காதே. ஜனாதிபதியே
விசாரணையை புறக்கணிக்காதே.
ஜனாதிபதியே
விசாரணையை புறக்கணி.
அனுர அரசு பதில் சொல், பதில் சொல்.
அனுர அரசு.
இந்த அரசிலும் ஊடக நீதி மறுப்பா. இந்த அரசிலும் நீதி மறுப்பா. இந்த அரசிலும் நீதி மறுப்பா.
ஊடக புறக்கணிப்பா.
வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும்.